வணக்கம் நேயர்களே, இது லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் வழங்கும் பட்ஜெட் கிச்சன். என்ன மேடம், நீங்கள் சமையலை முடிக்கிற மாதிரி தெரியலையே, ஏதாவது ஒரு எண்ணெய் சட்டில் ஏதாவது எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை சார், இப்போது நான் சாயங்காலம் கொஞ்சம் வெளில போகிறேன்.
ஆ சரிங்க.
அதனால் நைட்டுக்கு இப்போ அவரைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். இது மதியானத்தோட சரியாயிடும்.
சரி. அப்படியா?
நைட்டுக்கு ஏதாவது ஒரு தொட்டுக்க பண்ணி வச்சுட்டு வெளில போனோம்னா வந்து நமக்கு சமைக்க வேண்டிய வேலை இருக்காது.
ஆ.
ஏன்னா அந்த வெஜிடபிள் குருமாக்கு அடுத்து ஒரு சூட்டபுளான தொட்டுக்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரகரண வறுவல்.
ஓ ஓ, இப்போ நீங்கள் வெளில போனாலும் கடையில் சாப்பிட மாட்டீங்களா?
ஆஹா, வாய்ப்பே இல்லைங்க. வெளில எப்போ லேட்டானா கூட வீட்டுக்கு வந்து செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன்.
ஏ ஆ ஆ
வீட்டுக்கு வந்து சாப்பிடுவேன்.
ஓ ஆ
ஏன்னா இந்த நல்ல கேள்வி கேட்டீங்க. அது என்ன, அதுக்கு எதுக்காகன்னா, இப்போ நீங்கள் கடையில் போய் ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களை ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வைப்பாங்க.
ஆ
பில்லு போட்டுட்டு உங்களால் வேணான்னு வர முடியாது.
சரிங்க.
பில்லு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி வெயிட் பண்ணுற நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து செஞ்சிடலாம்.
ஓ, இல்லை மேடம், இப்போ நிறைய பேருக்கு அலுத்து போயிடுது.
வீட்டுக்கு போனால் ம்
அட போடா, இன்றைக்கி ஒரு நாள் என்னத்தடா சமைச்சு வீட்டில் போயிட்டு நினைக்கிறாங்க இல்லையா?
அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாரி நினைக்காம வீட்டுக்கு வந்து செஞ்சு சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது உடம்புக்கு.
ஓ, சரி சரி.
அதுவும் பெரும்பாலும் இரவு நேரத்தில் ஹோட்டல் ஃபுட் எடுக்காதீங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அது நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ண எண்ணெயை தான் அவங்க திரும்பி யூஸ் பண்ணி அந்த டிஃபனுக்கும் பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க.
நீங்கள் அப்படியே ஹோட்டலில் வாங்குறீங்க, உங்களுக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இட்லி மாதிரி வாங்கிக்கிங்க.
ம் ம் ம். ஓ ஆ ஆ.
தோசை கூட வாங்காதீங்க, இட்லி மாதிரி வாங்கிக்கிங்க. இது வந்து இடியாப்பம், இட்லி, அப்புறம் ஆப்பம், தேங்காய் பால், அந்த மாதிரி ஃபுட்டு வாங்கிக்கிங்க.
சரிங்க. ஆமாம். ம் ம் ம். அது வேக வச்சதா சாப்பிட சொல்கிறீங்க.
ஹோட்டலில் வாங்க. ஆமாம், ஒன்றும் இல்லைங்க, லைஃப் ரொம்ப சிம்பிளுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆயில் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணுங்க. ஓ ஓக்கு முன்னாடி ஒரு பி சேர்த்துங்க, பாயில் ஐட்டமாக யூஸ் பண்ணுங்க, அவ்வளோதாங்க.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். ரொம்ப அருமையாக இருக்குது சொன்னீங்க நீங்கள்.
Avoid oil item, only boil item.
ஆ ஆ ஆ.
முன்னாடி ஒரு பி சேர்த்துங்க, அவ்வளோதாங்க.
ஆஹா, அவ்வளோதான்றீங்க.
அது உங்கள் லைஃப்பை ரொம்ப சேவ் பண்ணும்.
ஓ, அதில் தான் உடல் ஆரோக்கியமே அடங்கியிருக்குன்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக. இப்போ
இது என்ன மேடம், ஏதோ போட்டு மசாலா போட்டு ஏதோ இது பண்ணிட்டு இருக்கீங்களே, இது என்னது இது?
இந்த கடையில் வந்து காரக்கருணைன்னு சொல்லி கேட்கணுங்க. இது எப்படின்னா கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த கருணைக்கிழங்கு கருணை இது கருணைக்கிழங்கு கிடையாதுங்க, காராக்கருணை.
ஆமாம், கருணக்கிழங்கு தெரியும். இது என்ன காரக்கருணை?
இந்த முதல் மரியாதை படத்தில் சிவாஜி சார் வந்து ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்குவார் தெரியுங்களா?
சரி. ஆமாம், தூக்குவார் அவர்.
அதே மாதிரி இது அதே மாதிரி இருக்குங்க.
இளவட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க.
இது கடைக்கு போனீங்கன்னா இது மட்டும் இளவட்ட கல் மாதிரி உட்காந்துருக்கும்.
அதை எதை எதோட ஒப்பிடுறீங்க?
ஆமாங்க, அப்போதான் மக்களுக்கு புரியும்.
ஆத்தாடியே. ஓ, அப்படி சொல்கிறீங்களா? ஓ
அது வந்து அந்த மாதிரி உதாரணம் சொன்னால் தான் மக்களுக்கு புரியும்.
ஓ, சரிங்க சரிங்க.
அதை எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்கன்னா ஒரே ஒரு பீஸ் கட் பண்ணி கொடுப்பாங்க.
நீங்கள் சொல்கிற பார்த்தா அந்த கல் சைஸ் இருக்குமா, இளவட்ட கல் சைஸ் மாதிரி?
அவ்வளோ பெருசு இருக்காதுங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
ஆ ஆ. ஒரு உதாரணத்துக்கு ஊமையாக சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், அதை எடுத்து இந்த மாதிரி சின்னதாக பொடியாக கட் பண்ணி இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா மல்லித்தூள்,
சூப்பர் மேடம், சூப்பர் சூப்பர். ஆ ஓகே. சரிங்க
மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் போட்டு கலந்து முன்னாடியே வச்சுட்டேங்க, கொஞ்சம் ஊறட்டும்னு.
சரிங்க. ஓ ஓ ஆ. ஓ, அப்படிங்களா? ஆ கொஞ்சம் ஊறுனா நல்லாயிருக்கும், பக்குவம் ஒரு நல்ல தளர்வு நிலையில் இருக்கும் இல்லையா?
வேறு ஒன்றும் இல்லை, சீக்கிரம் வெந்துடும், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ, சீக்கிரம் வெந்துடும் இல்லையா? ஆ.
இப்போ பாருங்க, நான் போடுறேன் இதில்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஆ அது ஒரு அழகு, தனி அழகு மேடம். இந்த பொரியல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெய் சட்டியில் போட்டு அந்த எண்ணெயில் வந்து இது பண்ணுறீங்க இல்லையா, வதக்குறீங்களே, அது பார்க்கும்போது ஒரு தனி அழகாக இருக்குது.
ஆமாம்
எது எந்த சமையல் பண்ணாலுமே ஒரு தனி அழகாக தான் இருக்குது. ஆ ஆ
பாருங்க, அழகாக கட் பண்ணதை போட்டாச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ
எண்ணெயெல்லாம் எண்ணெயில் போட்டு அப்படியே வச்சாச்சு பாருங்க. அவ்வளோதான். நான் ஏற்கனவே மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதில் போட்டுட்டேன், உப்பு எல்லாமே.
ம் சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனால் நீங்கள் இனிமேல் எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
இது என்ன மேடம் பட்ஜெட் வருது உங்களுக்கு? ஏன்னா பட்ஜெட் கிச்சனால கொஞ்சம் பட்ஜெட் கேட்க வேண்டியிருக்கு இல்லையா?
ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் காரக்கரணை வந்துட்டு நான் ஒரு பீஸ் கேட்டேன்.
ஆ ஆ சரிங்க.
அது ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டாங்க, அது பத்தாத மாதிரி தெரிஞ்சுது.
ஓ ஓ ஓ
அப்புறம் இன்னொரு பீஸும் கட் பண்ணி கொடுத்துருங்கன்னா இன்னொரு பீஸும் கட் பண்ணி கொடுத்தாங்க.
சரிங்க.
ரெண்டும் சேர்த்து பில்லு பார்த்தா முப்பத்தெட்டு ரூபா ஆயிடுச்சு. கொஞ்சம் அதிகம் தாங்க எனக்கு இது.
ஆத்தாடி, இது நுப் அது முப்பத்தெட்டு ரூபாயா அது? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாங்க, கொஞ்சம் அதிகம் தாங்க எனக்கு. ஏன்னா என்னுடைய பட்ஜெட் வந்து எந்த காய்கறி வாங்கினாலும் இருபது ரூபா பதினஞ்சு ரூபா இப்படி தான் வாங்குவேன்.
ஓ ஓ ஓ ஓ.
கேட்டுக்குவேன் காய்கறி கடைக்கு போனதுமே கால் கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு எந்த காய்கறி இருக்குன்னு.
ஆ ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ.
அந்த காய்கறினா ஒரு ஒரு சீசனில் ஒரு ஒரு காய்கறி மலிவாக கிடைக்கும்.
ஓ ஓ ஓ.
அந்த காய்கறி வாங்கி தாங்க நான் சமையலுக்கு பயன்படுத்துறது.
Super super madam, super.
இது நான் கொஞ்சம் கேட்காம வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ ஓ.
பில்லு போட்டோன்னா முப்பத்தெட்டு ரூபா கொடுங்கன்னாங்க.
ம் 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 ம்.
பரவாயில்லன்னு கொடுத்துட்டு வந்துட்டேங்க.
சரி, பில்லு போட்டதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் இல்லையா?
ஒன்றும் பண்ண முடியாது.
கொடுத்தாகணும்.
அதனால் போடுறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டு வாங்கலாம். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது.
ஆ ஆ ம்.
அதனால் வாங்கிட்டேன். இப்போ காலிஃப்ளவர்லாம் நம்ம போடுறதுக்கு முன்னாடி கேட்போம், பீஸ் எவ்வளோங்க இது நம்ம கேட்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க நாற்பது ஐம்பதுன்னு சொன்னால் வச்சுடுவோம். திரும்பி தேங்காயை கேட்போம்.
ஆமாம். ஆ ஆ ஆ.
ஆனால் இதுக்கு கேட்கணும்னு எனக்கு தோணலை, கேட்கல.
ஆ ஆ ஆ ஆ.
இருந்தாலும் என் பட்ஜெட்டு கொஞ்சம் மீறுதான், பரவாயில்லங்கன்னு வாங்கிட்டேன்.
ஆ. ஓ, இது என்ன மேடம் இந்த காராகரணை வந்து எப்படி நீங்கள் வாரத்துக்கா மாதத்துக்கா எப்படி சேர்த்துப்பீங்க இந்த கிழங்கு ஐட்டத்தை?
ஒன்றுமா எப்போ உங்களுக்கு தோணுதோ வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணுங்க. எல்லா பொருளுமே வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணீங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா அதில் நிறைய உங்களுக்கு இயற்கை சத்து நிறைய இருக்குது.
சரிங்க, சரி.
ஏன்னா இயற்கை கொடுக்குற கிழங்கு இது.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால் இயற்கை சத்து அதிகமாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
வாரத்துக்கு ஒரு இது பண்ணீங்க. ஆனால் நல்லா ஃப்ரையாக வந்துடுங்க, சிப்ஸ் மாதிரி வந்துடுங்க.
ஓ, அப்படிங்களா? ஓ ஓ.
அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
மேடம், இப்போ எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த இப்போ உருளைக்கிழங்கு சாப்பிட்டோம் அப்படின்னா கேஸ் ப்ராப்ளம்லாம் சொல்கிறாங்களே, இதில் என்ன மேடம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆஹா, அதெல்லாம் இதில் வராதுங்க. இதில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க.
ஆ ஆ ஆ.
அதாங்க இந்த கிழங்கோட சிறப்பு. கரெக்டாக கேட்டீங்க.
ஓ ஓ. ஆ ஆ ஆ.
இப்போ உருளைக்கிழங்கை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், ப்ரெஷர் ஏறிடுமான்னு.
ஆமாங்க, ஆமாம்.
அந்த மாதிரி பயம்லாம் இதில் கிடையாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ப்ரெஷர் ஏறுறது, அப்புறம் வந்து கேஸ் ட்ரபிள், இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு கிழங்கு இது.
ம் ம். ஆ ஆ ஆ.
நீங்கள் வாங்கி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு வந்துட்டு இந்த மூட்டு வலிலாம் போயிடுங்க.
ஓ, அப்படிங்களா?
வயசானவங்களுக்கெல்லாம் இந்த கொஞ்சம் மூட்டுலாம் வலிக்கும்.
ஆமாங்க, ஆமாம்.
வயசானவங்களும் என்ன, இப்போ எல்லாருக்கும் சின்ன வயசுல உள்ளவங்களுக்கே வலிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா வேலையோட தன்மை அது மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஆஃபீஸில் உட்காந்தே வேலை பார்க்குறாங்களே சிஸ்டத்துக்கு முன்னாடி போகிறது.
ஆமாம் ஆமாம், வண்டி ஓட்டிகிட்டே போகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சின்ன வயசுக்காரங்களாம் கண்ணாடி போட்டுட்டாங்க.
ஆ ஆ. ஓ ஓ.
காரணம் வந்து உட்காந்து வேலை பார்க்கலாம் கண்ணு சீக்கிரமாக வீணாயிடுது.
நிச்சயமா நிச்சயமா மேடம், நிச்சயமா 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 நிச்சயமா.
அடுத்து மூட்டு வலி, அடுத்து பேக் பெயின், இப்படி அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்குது. இப்போ இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டு வலியெல்லாம் தீர்த்துருங்க.
ஆ ஆ ஆ. ஓ, அப்படிங்களா?
ஆமாம்
ஓ, இதுக்கு அந்த பவர் இருக்கு இல்லையா மேடம்?
ஆமாம்
இப்போ இதுக்கு அப்போ இந்த மசாலா ஐட்டம் உப்பு இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு போடணும் மேடம்?
ஆமாங்க. இப்போ பாருங்க, உப்பு நான் ஏற்கனவே போட்டுட்டேன்.
சரி. இல்லை மறுபடியும் போடாதீங்க, அதிகமாகிடும்ல.
இன்னும் இல்லை, அது பத்துமான்னு தெரியல, அதனால தான் கொஞ்சம் லேசாக தூவுறேன்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ.
சரிங்களா? என்ன முக்கியமாக மிளகாத்தூள் போட வேணாங்க, இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ. இப்போ பேச்சுலர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு இதாக இருக்குது. இந்த கிழங்கு ஐட்டத்தை வந்து பண்ணுறதுன்றது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போல இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்.
இப்போ ஆனால் இந்த இந்த சொன்னீங்களே, இந்த காராக்கரணை சொன்னீங்களே, இது தோல் ரொம்ப கடினமாக இருக்குமே மேடம், எப்படி இதை இது எடுக்கிறது அது?
ஆமாம் சார். ஆமாம் சார். அது ஒன்றும் இல்லை சார், அந்த தோல் சீவுறது இருக்குதுல்ல, அதை வாங்கி அந்த தோலை சீவிட்டு நீங்கள் கட் பண்ணாலே போதும் சார்.
சரிங்க. ஆ, ஏன்னா அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லணும் சார்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ அந்த தோலை சீவிட்டு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒருத்தர் கிழங்கு நல்லா கழுவணும் சார். ஏன்னா தோலில் இருக்கிற மண்ணெல்லாம் கிழங்குல ஒட்டி இருக்கும்.
ஆ. ம் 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 ம்.
மற்ற காய்கறி நம்ம அது மாதிரி கழுவ மாட்டோம், கழுவிட்டு தோல் சீவிட்டு தான் யூஸ் பண்ணுவோம் மற்ற காய்கறிகள்.
சரிங்க. ஆ ஆ
இந்த காய்கறி நம்ம தோலை சீவிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு இன்னொரு நல்லா தண்ணியில் போட்டு கழுவிடுங்க.
ஆ.
ஏன்னா அந்த மண் இதில் ஒட்டியிருக்கும் சார்.
ஓ ஓ ஓ ஓகே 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 okay.
நல்ல வேளை சார் கேட்டீங்க, கேட்டதுனால சொல்ல முடிஞ்சுது.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
நீங்கள் கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் என்ன இந்த தேவையில்லாத கேட்குறான்னு நினப்பேன். ஆனால் கேட்டப்போ தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கேட்குறீங்க சார்.
ஆ ஆ. நிச்சயமா. அப்போ இன்னொரு கேள்வி கேட்கலாமா மேடம்?
தயவு செய்து கேளுங்க.
ஏன்னா உங்களுக்கு பயமாக இருக்குது கேள்வி கேட்கவே. அதான் அதான் ஒன்றும் இல்லை மேடம்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
இப்போ என்னென்னா அந்த காராக்கரணை இருக்குல்ல, இதை வந்து இந்த வ- வ- வறுக்க மட்டும் தான் செய்யணுமா?
ஆமாம் சார்,
வேறு ஏதாவது குழம்புல போடுறது அதை மாதிரி இது மாதிரி பண்ண முடியுமா மேடம்? இது கிள ஆ ஆ
நல்ல கேள்வி கேட்டீங்க சார். இப்போ வந்து வறுக்க மட்டும் தான் சார் முடியும். இதில் குழம்பு வைக்கிறது, புளி குழம்பு வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கூட்டு வைக்கிறது, இதெல்லாம் ப பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ம்.
பட் நமக்கு அவ்வளவு தூரம் அது ரெக்கமெண்ட் கிடையாது.
சரிங்க மேடம்.
இது வந்து வறுத்து சாப்பிட்டீங்கன்னா தான் இதோட முழு சுவையும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ ஓ ஓ ஓ.
சரிங்களா?
மேடம் அப்புறம் இன்னொரு கேள்வி மேடம்.
சொல்லுங்கள் சார்.
அஹ், கேள்வி கேட்கணும்னு தோணுனால கேட்குறேன், சொல்கிறேன் உங்களுக்கு.
சொல்லுங்கள் சார்.
இந்த பட்டாணி ஐட்டத்துக்குலாம் ஒரு சீசன் இருக்குல்ல, அது மாதிரி இந்த கிழங்கு ஐட்டத்துக்கு ஏதாவது சீசன் ஏதாவது இருக்கா?
ஆமாம் சார்.
மந்த்லி அந்த மாதிரி இந்த மாதத்துக்கு?
எல்லா மாசத்தினோட அனைத்து வருஷத்தோட அனைத்து மாசங்களும் கிடைக்குங்க சார் இது. நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி சார்.
ஓ ஓ.
நல்லா எப்போதுமே கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் கேட்கணும், காராக்கரணன்னு போய் கேட்டால் என்னன்னு அவங்க கொஞ்சம் கடைக்காரங்க முழிப்பாங்க.
ஆ ஆ ஆ.
நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது கிழங்கு இருக்குல்ல, அந்த கிழங்கு தான் சொல்லி காமிச்சிங்கன்னா அவங்க எடுத்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய பேருக்கு பேர் தெரியாது, அதுதான் ஒன்று தான் பிரச்சனை.
ம் ம் ம். ஓ ம் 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 ம்.
மற்றபடி எல்லா நேரமும் கிடைக்குங்க இது.
ம்.
காலிஃப்ளவர் மாதிரி ஓரத்தில் பெருசாக கா உருளையாக வச்சுருப்பாங்க ஒரு கடை.
ஓ ஓ ஓ ஓ ஓ. அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே, அந்த ம முதல் முறை சிவாஜி சார் வந்து அந்த இந்த கல் இளவட்ட கல்லை தூக்குற மாதிரி சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அது அளவு பெருசு, இது வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும், அதே டைப்பில் இருக்குன்னு சொல்லிட்டீங்க இல்லையா மேடம்?
ஆமாங்க.
இன்னொரு கேள்வி எனக்கு கேட்கணும் போல தெரியுது மேடம். ஆனால் பயமாக இருக்குது உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சார், கேட்டுட்டீங்க.
இப்போ கேள்வி மறந்து போச்சு எனக்கு. இப்போ யோசித்தேன் ஒரு கேள்வியை, ஆனால் டக்குன்னு மறந்து போச்சு.
ஐயோ, ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க சொன்னதுல சந்தோஷமான விஷயம்.
அப்படியா மேடம்? இது எனக்கு என்னென்னா, இப்போ இந்த காராக்கரணை இருக்குல்ல மேடம், இதோடைய அளவு வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணணும்?
ஆ ஆ.
ஏதாவது அளவு பெருசாக கட் பண்ணணுமா இல்லை நார்மலாக?
இதை பார்த்தீங்களா?
ஆ
இதை பாருங்க, அதை கட் பண்ணிக்கிற சைஸ் பாருங்க. இந்த சைஸ் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த சைஸ் பண்ணீங்கன்னா தான் வேகும்.
ம் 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 ம்.
இதை விட பெரிய பெரிய சைஸாக பண்ணீங்கன்னா வேகாது. ஆனால் சில பேர் வந்து சீவல் சீவலாக பண்ணிலாம் பண்ணுறாங்க.
ம் ம். ஆ ஆ ஆ.
அது தோசைக்கல்ல போட்டு பெரட்டி எடுப்பாங்க.
ஓ ஓ
அது வந்து நமக்கு வேண்டாம். இது நல்லா நல்லா இருக்கும்.
ஓ ஓ ஓ.
இது நல்லா சிறப்பாக இருக்குங்க.
மேடம் அந்த கேள்விக்கு எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சு மேடம். என்ன கேள்வி யோசிச்சுன்றத சொல்லவா மேடம்?
ஆத்தாடி மாட்டிக்கிட்டேன்னா சொல்லுங்க.
ஆமாம், என்ன ஒன்றும் இல்லை மேடம். என்னன்னா மேடம், இப்போ ஒவ்வொரு இது இருக்கு பாருங்க, ரசம் வச்சோம்னா ஏதாவது ஒரு முட்டை பொடி சாப்பிட்டா நல்லா இருக்கும்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்
ஒவ்வொரு குழம்புக்கும் ஒரு ஒரு டிஷ்ஷு வந்து காம்பினேஷன் மேட்சிங்காக இருக்கும்.
ஆமாம்.
அது மாதிரி இந்த காரக்கருணைக்கு என்ன குழம்புல வச்சு சாப்பிடும்போது இதை சேர்த்துக்கிட்டால் நல்லா இருக்கும் மேடம்?
ம். ஓகே. நீங்க சொன்னது ரொம்ப நல்லாருக்கு கேட்டது.
ஆ ஆ சரிங்க மேடம்.
அதாவது புளி குழம்புக்கு மட்டும் இது செய்யாதீங்க. மத்தபடி சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதம், ஆ மத்தபடி பு புளி சாதத்துக்கு கூட நல்லாருக்கும்.
ஆ ஆ ஓ
ஆனா இந்த புளிக்குழம்புக்கு இந்த ர டிஷ் நல்லா இருக்காது.
ஆ ஆ ஆ மேடம், இப்போ புளிக்குழம்புக்கு இந்த டிஷ் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டீங்க.
ம்.
எந்த டிஷ்ஷு இந்த காரக்கரணைக்கு ஆப்டாக இருக்கும் மேடம்?
அதான் தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, ஆ ரசம் சாதம், இதுக்கெல்லாம் இத செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாருக்குங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர் மேடம், சூப்பர்.
ரொம்ப சுவையா இருக்குங்க.
ரொம்ப அருமையாக உங்கள்கிட்ட எப்படின்னா இப்போ நேரம் போகிறதே தெரியல. அவ்வளோ அற்புதமாக வந்து இந்த சமையல் கலை பற்றி, சமையலுடைய ருசியை பற்றியும் சமையலுடைய அளவை பற்றியும் எல்லாத்தையும் பற்றி மிக அருமையாக சிறப்பாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கிட்டத்தட்ட நம்ம பத்து நிமிஷமாக இந்த க காரக்கரணையை பற்றிய பேசிகிட்டு இருக்கிறோம். டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. நேயர்களே கவனிங்க, ரொம்ப எளிமையான ஒரு ஒரு இது ஒரு ஒரு காரக்கரணை பொரியல் இது. நீங்கள் சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
முக்கியமா சார் இன்னொன்னு சொல்லணும் சார். நான் சொல்லிர்றேன் சார். இது வந்து இதில தண்ணி மட்டும் ஊத்திடாதீங்க சார். தண்ணி ஊத்துனீங்கன்னா குழஞ்சிரும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ நிச்சயமா நிச்சயமா மேடம்.
இது எண்ணெயிலேயே தான் பெரட்டி எடுக்கணும் சார். இத மட்டும் கொஞ்சம் உங்க நேயர்களுக்கு சொல்லிடுங்க. கொஞ்சம் வேகட்டும், தண்ணி ஊத்திட போறாங்க.
ஆ ஆ நேயர்களே கேட்டுக்குங்க, தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க மேடம்.
தண்ணியே யூஸ் பண்ணக்கூடாது.
நம்ம தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எண்ணெயில் மட்டும் நீங்கள் அதை கொஞ்சம் அப்படியே வதக்கி பொரித்து இதை எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அளவான மசாலா பொ பொருளையும் அளவான உப்பையும் போட்டுட்டுனா நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து
மசாலா பொருள் எதுவுமே சேர்க்கக்கூடாது சார். கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள் அவ்வளோதான்.
ஆ சாரி, ம மல்லித்தூள் மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்க சொல்கிறாங்க மேடம்.
அவ்வளோதான்.
தண்ணி அறவே வேணாம் மாதிரி சொல்கிறாங்க.
அவ்வளோதான்.
கொஞ்சம் ஆயில் விட்டு நீங்கள் இதை வந்து பொரித்து நீங்கள் சாப்பிட்லாம். லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக மேடம் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப அருமையாக காராகரணை செய்முறை பயிற்சியை சிறப்பாக பண்ணி காமிச்சிங்க. லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக மீண்டும் உங்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி madam. Thank you madam, thank you so much madam.
Thank you, thank you sir.